நேயர்களே, chennai யில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பாஜகவின் தேசிய தலைவர் rajnath singh அனைவருக்கும் எதிர்பாராத ஒரு அதிர்ச்சியை அளித்தார். இலங்கையில் நடைபெறும் காமன்வெல்த் மாநாட்டில் india கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா, பாஜகவின் நிலை என்ன என்று ஒரு செய்தியாளர் அவரிடம் கேள்வி எழுப்பினார். காமன்வெல்த் மாநாடா எங்கே நியூயார்க்கில் நடக்கப் போகிறதா என்ற அந்த மாநாடா என தனது அறியாமையை அநியாயத்திற்கு அப்போது அவர் வெளிப்படுத்தினார். அருகில் இருந்து தமிழக பாஜகவின் டெல்லி பொறுப்பாளர் முரளிதர் ராவ் பதறிப்போய் உடனடியாக தலையிட்டு இல்லை இல்லை என அவசர அவசரமாக மறுத்து இலங்கையில் நடைபெறவுள்ள காமன்வெல்த் மாநாடு பற்றியும் அதற்கு ஏற்பட்டுள்ள எதிர்ப்பு பற்றியும் அவருக்கு விளக்கினார். அப்போது கூட rajnath சிங்கிற்கு விவரம் புரியவில்லை. எதையோ பேசி ஏதேதோ சொல்லி சமாளித்த காட்சியை நீங்களும் பாருங்கள்.
What is the B J P B J P stand on the uh, Commonwealth uh, meeting, sir?
Which, which, which meeting? Commonwealth meeting in New York?
No no, srilanka में वो होने वाला है और उसमें श्रीलंकन पार्टीज कह रहे हैं कि वो उसमें अटेंड नहीं करना चाहिए।
Uh, अच्छा ये अच्छा अच्छा श्रीलंकन पार्टी की।
हाँ, नहीं नहीं, तमिलनाडु पार्टीज कह रहे हैं कि srilanka में इस मीटिंग को अटेंड नहीं करना चाहिए।
Hmm hmm. Then
B J P को लोन लेने की जरूरत नहीं।
I think uh, we have to study this problem, and uh, uh, if the Prime Minister takes participate in the meeting of the Commonwealth, uh, he should try to resolve related with the uh, fishermen and the Tam Sri Lankan Tamilians of the north provinces of the Sri Lanka.